இங்கால இப்படியெல்லாம் இடம் இருக்கான்னு சொல்லி
ஒரு பொம்பளை கூட்டிகிட்டு வந்து போட்டு சின்ன புள்ள கூட்டின்னு வந்து கண் மேலே அடித்து.
தம்பி சின்ன பெரிய அண்ணா நிற்கிறாரா சாமி? தம்பி பெரிய அண்ணா நிற்கிறாரா?
90ஆம் ஆண்டுலேருந்து ஓடிக்கொண்டிருக்கேன். நீ நடுவே ஓடிடாத, நீ 55 வயதாக போச்சு, எனக்கு கஷ்டம்.
நாங்கள் வீடியோ எடுத்த முருகன் கோயில் இதுதான். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இங்கால வெளியில் செய்த கொடி கம்பம் இருக்குது. நல்ல ஒரு லொக்கேஷன். நீங்களை பார்த்தீங்கன்னா சின்ன குளம் ஒன்று இருக்கிற ஆனக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த இடத்துல பாருங்க மஞ்சம் செய்து கொண்டிருக்கணும்.
முக்கியமான பாடங்கள் மேக்ஸ், சயின்ஸ், ஹிஸ்ட்ரி, ஜியோக்ரஃபி அப்படி முக்கியமான 5 பாடம்.
அப்போ எல்லாரும் ஒரே அடியாக போகிறாது.
இது நாங்கள் இல்லை இல்லை, ஒரு நாளைக்கு 5 போட்டோன்னா 5 போட்டால் போகலாம்.
ஓகே ஓகே. ஹலோ கைஸ், வணக்கம். நாங்கள் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தை குறிப்பாக வேலணை பகுதிக்கு போகிறோம். அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே உள்ள மக்கள்கிட்ட வாழ்வாதாரம் எல்லாம் எப்படி இருக்குது, அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கோயில்கள் எல்லாம் இருக்குது. அந்த கோயில்களை பார்க்கலாம், அந்த ரோட்டுகள்லாம் என்னமா இருக்குது, ஊரெல்லாம் டெவலப் ஆகிட்டான்லாம் சொல்லி பார்க்கலாம். வாங்க நான் தொடர்ந்து வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ என்னமா அமைன்னு சொல்லி பார்க்கலாம். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.
அப்போ ஐயா இந்த ஊரா?
ஓ, இந்த ஊர் தான்.
ஆஹா, எவ்வளோ காலம் இங்கே இருக்கிறீங்க?
நான் இங்கே வந்து இப்போ ஒரு 40 வருஷம்.
40 வருஷமாக இங்கே தான். இப்போ இந்த கோயில் என்ன பேர் சொல்கிறேன் இந்த கோயிலுக்கு?
பங்களாவடி முருகன் கோவில்.
ஆஹா, இன்றைக்கு கொடியேற்றத்தில் நடந்ததாகுமா?
ஒன்றைய கொடியேற்றம்
ஆஹா, என்ன சிறப்பாக நடந்ததா?
நல்ல சிறப்பாக நடந்தது.
நடந்தது.
நல்ல மாதிரி பூசை எல்லாம் நடந்தது ஐயா.
ஆ
இங்கே நித்திய ஒரு ஐயாக்கள் மற்ற குருக்களும் இங்கே ஐயா குருக்கள்லாம் எல்லாம் நல்லா சிறப்பாக நடந்தது.
ஆ ஆஹா ஆ ஓகே.
தேர் இப்போ இது வந்து கட்டு தேர் இப்போ அம்பையில் நடக்குது. அடுத்த வருஷத்துக்கு நல்ல தேர் ஒன்று வரும். இதுதான் இப்போ கொஞ்ச காலமாக ஓடுது. இப்போ ஒரு 10 வருஷமாக இந்த தேர் தான் ஓடிக்கொண்டிருக்குது.
ஆ ஓகே ஓகே. தேர் முட்டி கூட இல்லை என்ன?
ஓ, தேர் கூழி முட்டி கூட இல்லை, இப்போ தான் கட்டுப்பட்டுன்னு இருக்குது.
ஆ okay okay. இந்த இடத்துல பாருங்க, அதில் ரெண்டு தேர் நிற்கிறேன் காணக்கூடிய மாதிரி இருக்குது.
ஒன்று இது முருகன்.
இதில் ஒன்று, இது முருகன் தேர். அப்போ அங்கால நிற்கிறது, அங்கால பிள்ளையாட்ட தேர் நிற்குது என்ன?
ஓ, அது பிள்ளையார். ஓ,
Okay okay okay. எத்தனை நாள் பூசை நடக்கிறது இங்கே?
இங்கே 11 நாள் நடக்கும். 9 ஆண்டு தேர் வரும் இங்கே.
ஆ okay okay.
முதல் பைரவராக தான் இருந்தவர் இங்கே காட்சி அளிக்கவர் இந்த முருகப்பெருமானுக்கு.
ஆ ஓகே, சரி, நன்றி நன்றி.
சரி சரி.
இங்கே கொடியேற்றத்தை தொடர்ந்து அன்னதானம் எல்லாம் கொடுத்து கொண்டிருக்கிறோம் மேம். சரி, நாங்கள் பார்த்தீங்கன்னா போய் அன்னதான மடம் எல்லாம் என்னமா இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இது முருகனுடைய தேர். அப்போது ஐயா சொல்லியிருப்பார். நாங்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பிள்ளையாருடைய தேர் நிற்கிறத நாங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்குது. இதுதான் முருகன் கோயிலோட அன்னதான மடம். தொடர்ந்து இந்த இடத்துல நிறைய பேர் வந்து சாப்பிட்டு போகிறத நாங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்குது. இங்கே கற்கள் மண்ணெல்லாம் குவித்து தொடர்ந்து வேலைகள்லாம் இடம்பெற்று கொண்டிருக்கிறத நாங்கள் அறியக்கூடிய மாதிரி இருக்குது.
இன்றைக்கு எங்களுக்கு கொடியேற்றம் பார்த்தான் கிடைக்கல. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஏற்றப்பட்ட கொடியை என்றாலும் பார்ப்போம் என்ன. இதுதான் முருகன் கோயில் பாருங்க. இங்கே வெள்ளியில் செய்த கொடி கம்பம் இருக்குது. எவ்வளோத்துக்கு அழகாக பளபளப்பாக இந்த கொடிக்கம்பம் இருக்குன்னு சொல்லி நான் காணக்கூடிய மாதிரி இருக்கும். கொடி ஏற்றப்பட்டிருக்கு, நீங்கள் பார்க்கலாம். நாங்கள் வேலைக்கு வந்திருந்தால் கூட இவ்வளோத்துக்கு பக்கத்தில் வந்து அருகில் பார்த்துருப்போம்னு சொல்லி தெரியலை. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அருகிலேயே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க என்ன மாதிரி இந்த கொடிக்கம்பத்தை சுற்றி அலங்கரிச்சு எல்லாம் வச்சிருக்கணும்னு சொல்லி உங்களுக்கு காணக்கூடிய மாதிரி இருக்கும். கோயிலின் உட்பகுதி இதுதான். தொடர்ந்து கட்டுமான பணிகள் எல்லாம் இடம்பெற்று கொண்டிருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பஸ் ஸ்டாண்ட் ஒன்று இருக்குது. இதில் ஐயா ஒரு ஆள் இருக்கிறார். ஐயாவோட போய் கழிச்சு பார்ப்போம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா இந்த ஊரா?
ஓ, இந்த ஊர் தான்.
என்னம்மா பொழுதுகள் எல்லாம் போகுது?
ஒரு நான் வேலையில் வெட்டியில் அப்படி இருக்கிறோம்.
ஆஹா. இங்கே மோஸ்ட்லி என்ன தொழில் செய்வாங்களா ஆட்கள்?
இங்கே இங்கே கடத்தொழில் இருக்குது.
ஓ
குடியபாகம் புயலை கண்டு அது எல்லாம் தோட்டங்களும் இருக்குது.
ஆ
புயலை கண்டு பிஸ்னஸ்ஸு இப்படி எல்லா வகையிலையும் மக்கள் இருக்குது.
ஆஹா. இப்போ இங்கேருந்து எந்தெந்த இடங்களுக்கு போயிலே எல்லாம் போகிறது?
கோயில கொழும்பு பெரும்பாலும் கொழும்பு பக்கம்தான்.
ஆஹா
கொழும்பு அன்றாபுரம் அந்த பக்கம் இந்த பக்கம் தான் போகும்.
ஆஹா. என்னம்மா லாபம் ஈட்டக்கூடிய மாதிரி இருக்குமா ஐயா?
ஓ, எல்லா வருஷம் வருஷம் செய்கிறேன், லாபம்லாம் செய்ய மாட்டேன் நான். ஏதோ லாபம் வரும் நஷ்டம் வரும் அப்படியே பல இருக்கும்.
லாப நஷ்டமும் கலந்தாதான் வாழ்க்கை அப்படின்றீங்க.
வாழ்க்கை அப்படிதான்.
ஆஹா ஆஹா.
என்ன நாங்கள் சிப்ப கணக்கு தான் கொடுப்போம்.
ஆ
ஒரு கோயிலில் வந்து இப்போ நாங்கள் வெட்டக்குள்ளே 100 ரூபாய்க்கு வெட்டுவோம். ஒரு கோயிலை ஒரு கண்டு 100 ரூபாய் 200 ரூபா அப்படி நிலங்களை பொறுத்து.
ஆ ஓ ஆ
அப்புறம் அந்த கோயிலே நாங்கள் வாட்டிக்கு வந்து ஒரு கோயிலே 100 ரூபா 80 ரூபா சில நேரம் 200 ரூபாய்க்கும் ஒரு கோயிலே கொடுப்போம்.
ஆஹா.
ஒரு கண்டில் 9 கோயிலே வரும். ஒரு கண்டில் கண்டா எடுக்கக்குள்ளே 100 ரூபா 200 ரூபா சரி 250 ரூபாய்க்கும் எடுப்போம்.
ஆ
கண்டா எடுத்து பற்றி நாங்கள் உணர்த்தி பழத்தில் போட்டு அப்புறம் நாங்கள் சிப்பம் அடித்து கொண்டு குழம்புக்கு தான் குடிக்கப்போம். ஒன்றியாக்கங்கெல்லாம் போய் கோயிலில் பிஸ்னஸ்.
ஆ 100 ரூபா கூட கொடுப்பீங்க. 100 ரூபா 200 ரூபாக்கா?
ஒரு கோயில 100 ரூபா 200 ரூபா 80 ரூபா அப்படி என்று சொன்னால் இப்போ 100 ரூபா படி கொடுத்தா 9 கோயில்னா 900 ரூபா.
இப்போ கண்டை விற்றுட்டு அதே கண்டை நீங்கள் கொழும்புல போய் வாங்க போறீங்கன்னா அவ்வளோக்கு வாங்குவீங்க?
ம். கொழும்பு அது 9 மிகையும் அது பெரும்பாலும் நான் ஒரு ஒன்று கொண்டு பார்க்கலாம்.
9 இலையும்
நாங்கள் போய் வாங்க கோயிலே வாங்குறோன்னா ஒன்று கொண்டு பார்க்கலாம் சொன்னால் 1800 ரூபா வரும்.
இந்த 1800 ரூபா வரும் பண்ணுறீங்களா? ஓகே ஓகே. டபுள் மடங்குல லாபம் வச்சு தான் விற்பினோம் என்ன?
டபுள் மடம். இல்லைன்னா செய்யலை. இப்போ அங்கே நம்ம போய் அவங்க ஏற்றி இறக்கி என்றக்குள்ளே அவையிலும் செய்தாங்க. அப்படி இருக்குத்தானே பிஸ்னஸ் தானே தம்பி.
ஆஹா ஆஹா
சின்ன நட்டத்துலேயும் போகலாம்.
ஆஹா அப்போ ஐயா ஹண்டுகளை நான் வச்சிருக்கிறீங்களா என்ன மாதிரி?
இல்லை இல்லை, நான் மேசன் மேலா.
ஆ, ஏன் இந்த இடம் இல்லையோ என்ன? ஏன்?
இல்லை இல்லை, இருக்கு, இருந்தாலும் அது மகனை பிள்ளைகள் செய்கிறாங்க.
ஆ
நான் நெடுக வாழ்க்கை முழுக்க மேசன் தான். இந்த இப்போ பின்னுக்கு ஒரு பில்டிங் தான் கட்டி கொண்டு இருக்கிறோம்.
ஆ ஆ ஆ
சாப்பாடு காக்கள் போட்டாங்க இருக்கிறோம்.
ஆ ஓகே ஐயா, ஓகே ஓகே. ஆஹா, சரி ஐயா. ஐயா என்ன பேர் என்ன?
யோராசன்.
யோராசா ஐயா. ஓகே ஐயா, வாரண்ணா.
Okay okay.
இதுதான் அந்த முருகன் கோயில். இப்போ நாங்கள் வீடியோ எடுத்த முருகன் கோயில் இதுதான். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இங்கால வேலணை சரஸ்வதி வித்தியாலயம் இருக்குது பாருங்க. நிறைய பேர் இந்த இடத்துல படிச்சிருப்பீங்க. உங்களுக்கு பழைய நினைவுகள் இருந்தால் அதை கொமெண்ட்ஸில் போட்டு விடுங்க. தொடர்ந்து இங்கால பொது நூலகம் இருக்குது. அதை தொடர்ந்து இங்கால வேலணை பிரதேச சபை இருக்குது. பாருங்கள் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. தொடர்ந்து இங்கால பெட்ரோல் செட் இருக்குது, நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ இங்கால நிறைய கடை தொகுதிகள்லாம் வந்துட்டு பாருங்க. இதால் போனால் நயினாதீவுக்கு போகலாம். நாங்கள் இப்போ நேராக போவோம். தொடர்ந்து நாங்கள் வரும்போது இங்கால போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குது. அப்போ இங்கால பார்த்தீங்கன்னா இது பிஓசி பேங்க் இருக்குது. தொடர்ந்து இங்கால மரத்தளபாடங்கள் செய்கிற இடம் இருக்குது.
90.
வணக்கம் அண்ணா. வணக்கம்.
வணக்கம்.
அப்போ என்ன விறகு எல்லாம் விற்றுட்டு வரீங்க போலையா?
இல்லை நான் உரம் விற்றுட்டு வரேன்.
ஆஹா. அப்போ எவ்வளோத்துக்கு இன்றைக்கு விறகு விற்ற நீங்கள்?
3000 ரூபாய்.
3000 ரூபாய்க்கு. எங்கேருந்து விறகு எல்லாம் எடுக்கிறது?
உரம் காட்டுக்குள்ள.
காட்டில் இருந்து. அப்போ 90ஆம் ஆண்டுல இருந்து.
90ஆம் ஆண்டுலேருந்து செய்கிறேன் தம்பி.
அப்போ ஒரு நாளைக்கு எத்தனை லோட்டு எடுப்பீங்க?
ஒரு கத்தான் எடுப்பேன்.
ஆஹா, முந்தி இருந்து அப்படியே இப்போ தான் ஒரு எடுக்கிறீங்க?
இப்போ ஒரு கத்தான்.
ஒரு கத்தை ஒரே சரத்தில் 3000 ரூபா வச்சுட்டு வீட்டை போய் நிம்மதியாக, என்ன நிம்மதியான தூக்கம்.
ஆ இருக்கா.
பட்ட கஷ்டத்துக்கு நீ கொஞ்சம் நிம்மதி. ஆஹா. என்னம்மா இலகுவாக இருக்கிற கஷ்டமாக இருக்குதா?
கஷ்டம்தான்.
கஷ்டம் தானே.
90ஆம் ஆண்டுலேருந்து ஓடிக்கொண்டிருக்கேன்னா நீ நடுவு ஓடிடாத, நீ 55 வயதாக போச்சு, எனக்கு கஷ்டம்.
நீங்கள் எத்தனை வீட்டை ஒரு நாளைக்கு போக வேண்டியிருக்கு இந்த விறகை விற்கிறேன்னு சொன்னா?
நான் கொண்டா விட்டுட்டு நிற்போம். ஆட்கள் வந்தால் விலைக்கு கொடுத்துட்டு வருவோம்.
ஆ
கொண்ட சந்தையில் விடுவோம். கொண்ட விட்டுட்டு
ஆ, சந்தையில் நிற்பீங்க, அவையில வந்து கேட்பினா?
சின்ன கடை அந்த கடை நிற்போம்.
ஓ
கொண்டு வந்து சைக்கிளை கொண்டு விட்டுட்டு 6 மணிக்கு கொண்டு விட்டுட்டு நிற்போம்டா. ஆட்கள் வந்து விலை கேப்பினும் கொண்ட கொடுத்துட்டு விட்ட வரான்.
ஆஹா. இப்போ சின்ன கடையில இருந்து தான் கொண்டு போய் கொடுக்குற நீங்கள். சரியா தூரமே.
இங்கே இருந்து தான் சின்ன கடை போகிறது.
ஆ,
வேலணையிலேருந்து சின்ன கடை போகிறது.
சின்ன கடைக்கு போகிறது. இப்போ இந்த அங்கேருந்து எங்கே ஆர்டர் வந்தாலும் கொண்டு போய் கொடுக்குறது.
அங்கே கொண்ட கூடு சொன்னால் அங்கே கொண்ட கொடு பறிச்சு போட்டு வீட்டை வாரது.
ஆஹா.
வீட்டை 14 இங்கேருந்து 12 கிலோமீட்டர் போக 12 கிலோமீட்டர், வர 12 கிலோமீட்டர்.
ஆ ஆஹா
சைக்கிள் 90ஆம் சைக்கிள் ஓடுறோம் பார்ப்போம், ஒரு பிடிவும் இல்லை.
ஆ
என்ன லாபம்? இங்கே வந்து கொத்த ஒரு நாள் வேணும், ஒரு நாள் ஒன்றொரு நாளைக்கும் ஓடலாம்.
ஆ ஆ
என்ன லாபம்?
ஆ ஆ
இல்லை இல்லை, அதுதான் செய்யணும்.
ஆஹா. அப்போ விறகு கட்டுறேன்னா இந்த உயரத்தை கட்டுவீங்க?
இந்த அளவு கடை.
ஆ ஓகே. ஆனால் முந்தி இவ்வளோத்துக்கெல்லாம் கட்டுவீங்கல்ல?
சரி, அது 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 மெல்லிசாக கட்டி போட்டு இது ஃபுல்லாக கட்டி கட்டினா கொண்டு வரலாம் ஃபுல்லாக.
சரியான உயரமா? ஆ ஆஹா. ஓகேண்ணா, ஓகே. பாருங்கோ, இங்கே தீவக மக்களின் வாழ்க்கை பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது. ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா கடினமான வாழ்க்கையை தான் வாழ்ந்து கொண்டிருக்கணும். இப்போ ஸ்கூலுக்கு போகிற தம்பி ஒரு ஆள் இந்த இடத்துல வந்தவர், இப்போ அவரை தான் சந்திச்சிருக்கிறோம். தம்பி வணக்கம்.
வணக்கம்.
உங்களுக்கு பஸ் எல்லாம் போய் வருதா? என்ன மாதிரி போக்குவரத்து வசதி எல்லாம்?
பரவாயில்லண்ணா. நான் வழமையாக இங்கே 6:45க்கு பஸ் வரும். ஆனால் கணக்காக டைமுக்கு வரும். அங்கேருந்தும் எங்களுக்காக டைமுக்கெல்லாம் பஸ் அனுப்பினோம்.
ஆஹா. ஸ்கூல் பஸ்ஸா இல்லாட்டி என்ன ப்ரைவேட்?
இல்லை இல்லை, லைன் பஸ் தான் எங்களுக்காக அந்த டைமுக்கு வந்து விட்றினோம் பஸ்ஸு.
ஆ ஆ தொடர்ந்து பஸ்ஸில் போய் வருது என்ன?
ஓ ஓ அது நான் சந்தியில் இறங்கி நடந்து விட்டேன்.
அப்போ நடையில் வாரீங்க?
பக்கத்தில் இருந்தாலும் வந்தேன்.
ஆ ஓகே ஓகே. என்ன மாதிரி இங்கே எந்த ஸ்கூலில் படிக்கிறீங்க?
நான் ஜாஃப்னா.
ஜாஃப்னா ஹிந்து.
ஓ ஆ
ஜாஃப்னா ஹிந்து, நானும் ஜாஃப்னா ஹிந்து தான். ஆஹா. அப்போ அங்கேருந்து இங்கேருந்து இப்போ அங்கே போய் போய் வர்றது சரி, தூரம் இல்லை?
ஓ அது பரவாயில்ல.
ஆஹா.
என்ன செய்ய, போய் தான் வேணும்.
அப்போ டியூஷன்லாம் எங்கே போகிறது?
டியூஷன் இங்கே.
இங்கே தான்.
ஆ
ஓகே ஓகே. அப்போ அங்கே டியூஷனையும் அங்கேயே முடிச்சுட்டு வரலாமே.
அது சாப்பாடு கஷ்டமாக இருக்காது.
சாப்பாடு கஷ்டம் வந்து. ஓகே ஓகே. ஒவ்வொரு நாளும் கடினமான வாழ்க்கை தானே என்ன?
அது படிக்கணும்டா தான்.
ஓகே, வீடு அதானே. ஓ ஓ சரி தம்பி, சந்தோஷமா? okay okay.
Okay, thanks அண்ணா.
நாங்கள் பிறகு இப்போ பார்த்தீங்கன்னா திரும்பி போய்க்கொண்டிருக்கிறோம். இடையில பார்த்தீங்கன்னா ஒரு பச்சை வீடு ஒன்று கண்ட நாங்கள் இப்போ அதை தான் போய் பார்க்க போகிறோம். வித்தியாசமான முறையில் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல விவசாயம் செய்து கொண்டிருக்கிறோம். அதை நாங்கள் தூரத்துலேருந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. இப்போ அந்த இடத்துக்கு தான் நாங்கள் இப்போ போக போகிறோம். இப்போ வந்த பாதையாலே போய் இங்கால விளக்கை பக்கம் வெட்ட போகிறோம். அதை பார்த்தீங்கன்னா நைனாதீவு பக்கம் நாங்கள் திரும்ப போகிறோம். வேலணைன்ற ஒரு உள் ஒழுங்கைக்கு வந்திருக்கோம். இப்போ பாருங்க இந்த இடம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. ரோட்டுகள் எல்லாம் மாடுகள் தீ காணக்கூடிய மாதிரி இருக்குது.
ரோட்டில் ஒரு ஆடு நிற்கிது பாருங்க, ஓடுறாரா ஓடி போகிறாரா. இதில் பாருங்க என்ன மாதிரி அமைச்சு வச்சிருக்கணும்னு சொல்லி. இந்த இடத்துக்கு தான் நாங்கள் வந்த நாங்கள் தூரத்திலிருந்து பார்க்கும்போது தெரிஞ்சுதான் தான் வந்த நான் உடனே. இதில் விசாரித்த இடத்துல தான் எனக்கே தெரியும். இதில் உள்ளுக்கு மிளகாய் தோட்டம் செய்யணும், நோயெல்லாம் பார்த்தீங்கன்னா வராது, அதுக்கேற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா சென்ட் அடிச்சிருக்கிறாங்க. சரி, நாங்கள் தொடர்ந்து போகலாம். உள்ளே பார்க்க கிடைக்கல, க்ளோஸ் பண்ணியிருக்கிறோம் பாருங்க. சரி, நாங்கள் தொடர்ந்து போவோம். So sad. பாருங்க guys, இந்த கோயில் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி நல்ல ஒரு லொக்கேஷன். நீங்களை பார்த்தீங்கன்னா சின்ன குளம் ஒன்று இருக்கிற காணக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான கோயில் ஒன்று இருக்குது. இதில் சின்ன பூங்கான்னு அமைச்சிருக்கிறோம். அதில் மாடுகள் எல்லாம் மேய்ந்து கொண்டிருக்குது நான் காணலாம் பாருங்க. தொடர்ந்து இங்காலயம் ஒரு கோயில் ஒன்று இருக்குது. ஒரு அழகான ஊர் தான். தொடர்ந்து இதில் மாங்காய் எல்லாம் சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம். அந்த தூரத்தில் பாருங்க, ஒரு அழகான கோபுரம் ஒன்று தெரிஞ்சு கொண்டு இருக்குது. தொடர்ந்து நாங்கள் கோபுரத்தை பார்க்கலாம். பாடசாலை மாணவியிடம் இந்த இடத்துல போகிற நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா பஸ்ஸுகள் வரத்து பார்த்தீங்கன்னா ஒரு அளவாக தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். இந்த உள் ரோட்டுகளில் மெயின் ரோட்டில் இருக்குது, உள் ரோட்டுகள் சரியான குறைவாக நினைக்கிறேன். எல்லாம் பார்த்தீங்கன்னா நடந்து போகிறதையும் சைக்கிளில் போகிறதையும் தான் நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. இங்கே குளம், அழகான குளம் உண்டு பாருங்க. இங்கே எவ்வளோ பனைகள் எல்லாம் நிற்கிறேன்னு சொல்ல, பனந்தோப்பு காய்ஸ். பா வேறு லெவலில் இருக்குது. இங்கேயும் பெரிய பெரிய வீடுகள் எல்லாம் இருக்குது பாருங்க. பிரம்மாண்டமான ஒரு கோயில் ஒன்று இருக்குது இங்கால. இங்கால இப்படியெல்லாம் இடம் இருக்கான்னு சொல்லி அதிசயமாக இருக்குது. அவ்வளோத்துக்கு அழகாகவும் பிரம்மாண்டமாகவும் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கோயில் ஒன்று இருக்குது நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. தம்பி டேய் தம்பி, இது என்ன கோயில் இது?
அம்மன் கோயில்.
ஆஹா, என்ன வேலை நடக்குது? கும்பாபிஷேகம் நடந்துட்டா?
ஓ, கும்பாசம் நடந்துட்டு கொடியேற்றம் வரப்போகுது.
ஆஹா, அதான் வேலையில் நடக்குதா?
31 இந்த 7ஆம் மாதம்.
31 7ஆம் மாதம் 31ஆம் தேதி கொடியேற்றம். என்ன இந்த கோயிலுண்டு? என்ன பேர் இந்த கோயிலுண்டு?
பெருங்குளம் முத்துமாரியம்மன்.
தெருங்குளம் முத்துமாரியம்மன் கோயில். Okay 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 okay. சரி தம்பியா, நன்றியா, நன்றி நன்றி. தம்பி எத்தனை ஆண்டு படிக்கிறீங்க?
நான்
ஆறாம் ஆண்டு. அப்போ என்ன கிளாஸுக்கு போயிட்டு போகிறீங்களா இல்லாட்டி தான் கிளாஸா?
கிளாஸுக்கு போகிறோம்.
கிளாஸுக்கு போகிறீங்களா? ஓகே, சரி படிங்க. பாய் பாய். இவ்வளவுத்துக்கு கம்பீரமாக இந்த கோயில், இந்த கோபுரம் காட்சி தருன்னு சொல்லி நான் காணக்கூடிய மாதிரி இருக்கும். சட்டப்படி லொக்கேஷன் கைஸ். இந்த சைட்டால போய் பார்ப்போம். அங்கே பார்த்தீங்கன்னா மஞ்சம் செய்து கொண்டிருக்கணும், அதையும் நாங்கள் போய் பார்க்கலாம். இந்த இடத்துல பாருங்க, மஞ்சம் செய்து கொண்டிருக்கணும். அது என்ன எழுதியிருக்கிறீங்க அதில்?
அதான் அங்கே வீட்டில் செய்து காட்டி கொண்டு வந்து ஃபிட் பண்ணாங்க.
ஆஹா ஓகே.
அந்த அந்த சாவியோடு கட்டாங்க ஃபிட் பண்ணாங்க.
வீட்டில் செய்து காட்டி கொண்டு வந்து ஃபிட்
ஆ
ஃபிட் பண்ணாங்க.
பண்ணாங்க.
ஆஹா
அப்போ அந்த பிச்சுங்க திசைகள் மாறாமல் கொள்ளாமல்
அதான் அதில் அந்த எழுதியிருக்கிறீங்க என்ன?
இதற்கு போட்டுக்கிடாது. இனி இது இப்படி செய்து அங்கே அடித்தளம் அங்கால செய்கிறாங்க, அங்கே இருக்கிறாங்க.
இது மேல் பகுதி.
இது மேல் பகுதி,
ஆஹா
இது மேல் பகுதி.
மேல் பகுதி கூடன்னு சொல்கிறது.
கூடன்னு சொல்கிறது என்ன? அப்போ இது செய்கிறதுக்கு உங்களுக்கு எத்தனை நாள் ஆகும்?
அது
அது இப்போ இது வந்து இப்போ 5-6 மாதமாச்சு.
ஆஹா
கம்ப்ளீட் ஆகலை. இது அங்கேயும் செய்கிறாங்க.
ஆ ஓகே ஓகே. கஷ்டம் தானே.
ஆமாம்.
ஒரு சின்ன பிள்ளை வந்தாலும் திருப்பி செய்யணும் அப்படியா?
ஆ
கொஞ்சம் சமாளித்து கொண்டு போவ
இந்த அளவுகளெல்லாம் கணக்காக விட்டோணும் என்ன?
ம் ம்.
வரப்போல்.
தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இங்கால அடித்தளம் செய்து கொண்டிருக்கணும். செய்து கொண்டு வந்து இங்கே பார்த்தீங்கன்னா ஃபிட் பண்ணி கொண்டிருக்க நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. ஐயா அடித்தளம் ஐயா என்ன மரத்தில் செய்கிறது?
அடுத்தடம் மருத மரம்.
மருத மரம் என்ன?
வண்டியில் வேம்பு அடி கல்வாக அடி மருது
ஆ ஓகே ஓகே. அப்போ இதுகள் என்ன தேக்க மரம் அதுகள் இல்லை?
தேக்கதுகள் மேல் வேலைக்கு, கீழ் இதுக்கு சரி வராது.
ஆ
தேக்க மரம், சமண்டல மரம் மேல் கூட்டு வேலைக்கு.
ஆ ஆ ஓகே ஓகே.
இதுகளுக்கு பிலா பிலா எல்லாம் மேல் வேலைக்கு.
ஆஹா
இங்கே செய்து வச்சிருக்கு இதுதான் மேல் வேலை.
ஓ ஓ ஆ ஆ ஆ ஐயா எவ்வளோ கால எக்ஸ்பீரியன்ஸ்?
நான் இப்போ எனக்கு இப்போ 75 வயது.
ஆ அப்போ எத்தனை வயசு வேலை தொடங்கினீங்க?
நான் 20 வயது.
20 வயசுல தொடங்கினீங்க. ஆஹா. முந்தைய நேரம் கோயில் வேலை தானா?
ஆமாம்.
சரி ஐயா, சரி சரியா.
வாகனங்கள், கோயில்
கோயில் வேலையெல்லாம் செய்கிறோம்.
ஆ
வாகனங்கள்.
வீட்டு வேலை செய்கிறேன், கோயில் வேலையெல்லாம் செய்கிறோம் நாங்கள்.
என்னென்ன? ஆஹா ஆ இதெல்லாம் நீங்களாண்ணா செதுக்கினது?
ஓ, எல்லாம் இவர் தான்.
ஆஹா. ஏன்னா நுட்பமான வேலை இல்லைண்ணே.
ஆமாம்.
ஆமாம்,
அப்போ இந்த வேலை தொடங்கி எவ்வளோ காலம் அண்ணா?
இப்போ 2 வருஷம். இது என்னென்னா யாழ்ப்பாணத்தை வச்சு செய்து கொஞ்சம் கொஞ்சம் கொண்டு வந்து கொழுப்புறோம். இப்போ இந்த மிச்சம் இங்கே வச்சு செய்கிறோம்.
ஆ ஓகே. யாழ்ப்பாணம் எங்கே அண்ணா உங்களிடம்?
திருநெல்வேலி காளிகோவிலடி.
திருநெல்வேலி. என்ன பேர் அண்ணா உங்களுக்கு?
என்ன பேர் கலைச்செல்வன்.
கலைச்செல்வன். ஓகே அண்ணா, ஓகே. சரியா, நன்றியா, நன்றி நன்றி.
சரியா.
கொஞ்சம் வீடுகள் குறைஞ்ச பகுதிக்கு வந்துட்டோம்.
நிறைய இடங்கள் பார்த்தீங்கன்னா வெறும் வளவுகளாக இருக்குது, நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. தொடர்ந்து வரும்போது இதில் நிறைய பனைகள் நிற்கிற நான் காணலாம். எவ்வளவு பனைகள் பாருங்க.
இளைஞர் கழகம்னு சொல்லி இப்போ கழகம் ஒன்று உருவாக்கியிருக்காங்க.
ஆ
அது கொஞ்சம் நல்லா சிறம்பட செய்யுது. இந்த படிப்பு விஷயங்கள்
ஆ
காலமையில் பல வகுப்பு நடக்கும், மாலை நேரங்களில் வகுப்பு நடக்கும், டியூஷன் கிளாஸ்.
ஆ ஆ ஆ அதுலேயும் போய் பார்த்துட்டு போவோம். என்ன கதைப்பின மாதிரி இதில் உள்ள வகுப்பு தானே என்ன போகிறோங்க.
ஓ நிற்பாங்க.
நானும் உங்களோட வார் பைக்கை விட்டுட்டு வரேன்னா நடப்போம் நடப்போம் நடக்கிற நிலம் தானே.
இதான் மீன் சந்தை.
ஆ, இது மீன் சந்தையா?
ஓ, இது மீன் சந்தை.
ஆஹா
இது விளையாட்டு கிரவுண்ட்ஸு.
ஆ ஓகே. அப்போ ஐயாக்கு என்ன பொழுதுபோக்கு?
பொழுதுபோக்கு நான் வாழ்வாதாரமாக இப்போ கடற்பாசி அள்ளி காய வச்சு நாங்கள் வியாபாரி மாதிரி கொடுக்குறோம்.
ஆ
கிலோ 50 ரூபா அப்படி எடுக்கிறாங்க.
ஆ ஆ ஐயா வீட்டை வச்சு செய்கிறீங்களா?
காய வச்சு கொடுக்குறது. இந்த கடலுக்கு அள்ளி கொண்டு வந்து வச்சுட்டு இப்போ இறக்கி காய வைக்கணும்.
ஆ
காய வச்சுட்டு வியாபாரி வருவாங்க. 15 நாளுக்கு ஒருக்கா வந்து எடுத்துட்டு போவாங்க. கிலோ 50 ரூபா.
ஐயா என்ன வீடு எங்கே இருக்குது?
வீடு அந்த ஐயா கடற்கரை.
ஆ ஆ இப்போ எங்கே போகிறீங்க?
இப்போ கடற்கரை போகிறோம்.
ஆ போயிட்டு வேறு வேறு லேட் ஆகும். இல்லை பாசியம் எடுத்து விடலாம் வீடியோ.
வந்து எடுக்கலாம், வாங்க வந்து எடுக்கலாம்.
ஆ
இது மீன் சந்தை.
இங்கே தான் பாடங்கள் நடக்கிறது ஆக்களுக்கா.
ஓ தம்பி சின்ன பெரிய அண்ணா நிற்கிறா சாமி? தம்பி பெரிய அண்ணா நிற்கிறா? ஆ,
வணக்கம்.
வணக்கம்.
ஓகே, இங்கே உங்களுக்கு ஸ்கூல் வசதி எல்லாமே என்ன மாதிரி போய் வர்றது ஈஸியாக இருக்குதா?
ஓ.
ஆஹா. அப்போ இங்கே என்ன மாதிரி பாடங்கள் சொல்லி தெரியணும் அப்படியா?
ஓ, டியூஷன் நடக்குது.
ஓகே, எந்த அமைப்பால் இது நடந்து கொண்டு இருக்குது?
பி கிட்ஸ் கல்வி நிலையம்.
ஆ பி கிட்ஸ் கல்வி நிலையம் ஃப்ரீயாக செய்யணுமா என்ன மாதிரி?
ஓ, ஃப்ரீயாக தான் நடக்குது.
உங்களுக்கு படிக்கிறதுக்கு ஓகே இருக்குதா?
ஓ.
அப்போ என்னென்ன பாடம் சொல்லி தரணும் இங்கே?
முக்கியமான பாடங்கள் மேக்ஸ், சயின்ஸ், ஹிஸ்ட்ரி, ஜியோக்ரஃபி அப்படி முக்கியமான 5 பாடம்.
ஆ ஓகே தங்கச்சி, ஓகே. எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரைக்கும் கிளாஸ் நடக்கும்?
3 மணிலேருந்து 6 மணி மட்டும்.
என்னென்ன ஏஜ் கேட்டகரிக்கு நடக்கிறது?
எல்லா ஓயல் வரைக்கும் நடக்கும், சின்ன வயசுலேருந்து.
ஓ ஆ ஓகே ஓகே, சரி, நன்றி ஐயா, நன்றி.
ஆ.
ஓகே. ஆ சொல்லுங்கள் ஐயா.
இது ஒரு வறுமைப்பட்ட கிராமம்.
ஆ
இதுக்கு வந்து செட்டிபுல மக்கள் மட்டும்தான் இது இருக்கிற மீன்பிடி தொழிலாளிகள் மட்டும்தான் இதுக்குள்ள தொழில் செய்கிறது.
ஆ
இப்போ தொழில் செய்கிற அந்த காலத்திலேயே கொஞ்சம் கஷ்டப்பட்ட குடும்பமாக இருந்தது.
ஆ
இப்போ கொஞ்சம் நாடுகள் முன்னேறி கொண்டு வரைக்கும் இந்த இடப்பெயர்வுக்கு பிற்பாடு இப்போ ஒரு இளைஞர் கழகம்னு சொல்லி அவர் வந்து அது ஒரு அமைப்பு ஒன்று வச்சு அதை வச்சு செய்துட்டு வர வர இப்போ கிராம கொஞ்சம் முன்னேற்றமாக வந்துட்டு இருக்கு.
ஆ ஆ. படிப்புன்றது பிள்ளைகளுக்கு முக்கியம் தானே.
ஓ, படிப்பு முதற்கொண்டு இந்த கிராமத்துக்கு இந்த வீட்டு லைட்டுகள் அது எல்லாத்துக்கும் அவர் அவரோட காட்சி கண்ட ஆக்களோட காட்சி பேசி லைட்டு ஒரு ஒழுங்குகள் வீதிகள் எல்லாத்துக்கும் இது செய்து மற்ற சில சில மாதிரியான பணிகள் எல்லாம் செய்கிறது.
ம். ஆ. ஆ. ஆ.
ஒரு அப்படியான ஒரு முன்னோட்டமாக அவர் செய்து வாரது.
ஆ. இதா ஐயா பாசி?
ஓ.
ஆஹா. இதை என்ன செய்வீங்க?
இது இது ஒரு இதுக்கு போகுது, ஒரு பசலைக்கு போகுது, உடகைக்கு போகுது.
ஆஹா. Okay okay.
இப்போ சாதாரணமாக ஒரு போட்டில் காய விட்றேன்னு சொன்னால் சாதாரணமாக ஒரு 7000 8000 தான் வரும்.
ஆ ஆ ஆ. Okay okay.
இந்த இது வெயிட் இல்லை, காய வச்சுக்கிட்டா இதாக போயிடும்.
வெயிட்டா என்ன மாதிரி இது? ஆஹா.
இது மழைக்கு நனைஞ்சு போச்சு, பழுதா போச்சு. இது இப்படி தான் வரும் காஞ்சா, பாரம் இல்லை.
ஆ. ஆ, ஓகே ஓகே. ஆஹா. இது படதா போயிட்டுதா?
இது பச்சை பாசி காய விலைக்கு காய விட்டுருக்காங்க.
ஆ, ஓகே. காஞ்ச பிறகு இப்படி வருமே என்ன?
ஓ.
இப்போ ஒரு கிலோவில் கொடுக்குறீங்களா ஐயா?
ஒரு கிலோ 50 ரூபா.
50 ரூபா. அப்போ ஒரு நாளைக்கு நீங்கள் போனால் எத்தனை கிலோ எடுத்துக்கொண்டு வருவீங்க?
இப்போ காய வச்சு நாங்கள் கொடுத்தா 6000 5000
ஆ.
ஒருத்தர் ஏற்றுறதை பொறுத்து.
ஆஹா. முயற்சிகளை பொறுத்து என்ன?
ஓ.
பாசி எடுக்க போகிறதுக்குன்னே போட்டுகள் இருக்குது என்ன உங்கள்கிட்ட?
ஓ, எங்கள் சொந்த போட்டுகள் தானே, சொந்த போட்டுகள் ஆட்டோ போட்டுகளை வச்சு.
ஆ. இந்த இடத்துல உள்ள போட்டை பாருங்க. இந்த போட் முழுக்க பார்த்தீங்கன்னா பாசி தான்.
ஆ
என்ன ஐயா?
ஆ
இந்த போட் முழுக்க பாசி தானே என்ன?
ஆமாம்.
நீங்கள் மீன் பிடிக்கிறதுக்குன்னு ஒரு டைம் போகிறது, பாசி எடுக்கிறதுக்கு இன்னும் ஒரு டைம் போகிறது, அப்படியா?
இது வந்து இப்போ வந்து நாங்கள் தொழிலை கட் பண்ணிட்டு தான் நாங்கள் பாசி டேர்ன் வந்து ஒவ்வொரு கிழமைக்கும் ஒவ்வொரு டேர்ன், அந்த டேர்னுக்கு தான் நாங்கள் போகிறது.
ஆ. ஆஹா. அப்போ எல்லாரும் ஒரே அடியாக போகிறாது?
இது நாங்கள் இல்லை இல்லை, ஒரு நாளைக்கு 5 போட்டோன்னா 5 போட்டால் போகலாம்.
ஆ, ஓகே ஓகே. ஆ.
இது வந்து நாங்கள் எல்லா இடத்தையும் காய்ச்சி பேசித்தான் ஒரு பொம்சன் எடுத்து தான் இது நாங்கள் செய்கிறோம்.
ஆ. ஆ, மீன் வளம் அழிஞ்சிடும்ன்றதுக்காக அப்படியா?
ஓ ஓ இது வந்து கறியை வந்து ஒதுங்குற பாசிகளை தான் நாங்கள் அதை எடுத்து பயன்படுத்தி அதை செய்கிறோம்.
ஆ, ஓகே. ஆ, Okay okay. ஆ, ஒரு போட்டுன்னா எத்தனை பேர் சேர்ந்து போவீங்க?
இது நான் தனி ஒரு ஆள்.
தனி ஒரு ஆள் போய் இவ்வளோ அள்ளிட்டு வரலாமா?
ஓ, காலை பண்ண பின்ன 12 மணி 1 மணி செல்லும், கொஞ்சம் கொஞ்சமாக தான் அள்ள வேணும்.
அப்போ அங்காலே நான் போட்டுகள் நிற்கிறேன், என்ன பாசியெல்லாம் ஏற்றி கொண்டு வந்து தூரத்தில் பாருங்க, போட்டுகள்லாம் பாசி ஏற்றி கொண்டு வந்து நிற்கிறேன் காணக்கூடிய மாதிரி இருக்குது.
ஓ
அப்போ எத்தனை மணிக்கு இறக்குவீங்க?
கொஞ்சம் விடிச்சு தர 4:30 5 மணி போல் விடிஞ்சது தானே.
ஆஹா. ஆ. நீங்கள் தனியாக தான் இறக்குறதா இல்லை ஆட்கள் வருவாங்களா?
இப்போ வருவோம், பிள்ளைகள் வருவோம்.
ஓகே.
உதவி செய்கிற வருவோம்.
ஆ, இன்ஜின் பூட்டி போடுறீங்களா என்ன மாதிரி ஐயா?
இல்லை இல்லை, இஞ்சி புட்டியில் சும்மா இப்படி பாசினா இஞ்சி புட்டி ஓடையில
இன்ஜின் பூட்டிடாதா? ஆஹா. அப்போ என்னண்டு கொண்டு வரீங்களா போட்டை திருப்பி கொண்டு வரீக்குள்ள?
இங்கே அங்கே அடியா விட்டா காற்றோட உள்ளே வரும்.
ஆ ஆ.
பட்டன்னு சொன்னால் அங்கே விலங்க விடணும், ஒரு தண்ணி கிடக்காது.
அப்போ ஒவ்வொரு நாளும் உங்களோட வாழ்க்கை முறிஞ்ச வாழ்க்கை தானே?
முடிஞ்ச வாழ்க்கை தான். என்ன செய்கிற, நான் சாப்பிடுவோம்ல, என்ன செய்கிற செய்து தான் வேணும். அது லொட்டா வந்து அப்படி எடுக்கலாம்.
ஆ
அந்த பேக்கில் தருவாங்க, பேக்கில் தருவாங்க, இல்லை தருவாங்க.
ஆ
அவங்க எழுதியும் போவாங்க. அவங்க போய் காசு போடுவாங்க அக்கௌண்ட்டில்.
ஆ, அதெல்லாம் கரெக்டாக வருமா உங்களுக்கு?
நாங்கள் ஓ எங்களுக்கு அதெல்லாம்
சரி ஐயா, சரி. ஓகே ஐயா, ஓகே. நன்றி ஐயா, நன்றி ஐயா.
சரி சரி சரி.
இந்த இடத்துல ஒரு சின்ன குளம் ஒன்று இருக்க நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது பாருங்கோ. இப்போ எல்லாம் அவங்க குளமான அமைக்கிறாங்க. இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா குளங்களை மூடுறாங்க. முந்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய குளங்கள் அமைச்சிருக்கு நான் காணலாம் பாருங்க. ஐயா கொஞ்சம் ஸ்பீடாக வாரீங்களா?
ஏன்
சின்ன பேட்டி ஒன்று எடுக்கணும். வணக்கம், எங்கே போகிறீங்க?
ஆ சொல்லுங்க. நாங்களும் வேலையை போகிறோங்க.
ஆஹா, எங்கே வேலை?
வேலை மங்கம்மாள்.
என்ன மாதிரி ஊர் இருக்குது?
ஊரெல்லாம் அநியாயம் போகுது. ஒரு பொம்பளை கூட்டிகிட்டு வந்து போட்டு சுண்ணா புள்ள குடி வந்து கண் மேலே அடித்து அந்த பக்கத்தில் கடை, வீட்டு கடை இருக்குது, அவரும் நிற்கிறார்.
ஆ ஆ, சாட்டி அடியிலையா?
ஓ சாட்டடிக்கணும்
ஆஹா, வெளியூர் படிகள்.
மொழியாக ஆக்கெல்லாம் இந்த சோடி தான் வந்தவன் என்னவோ அவன் கேட்டபடி வாங்கோ.
ஆ ஆ
நாங்கள் நிற்கிறோம், ரெண்டு பேரும் தான் நிற்கிறோம், ஆக்கள் இல்லை.
ஆ
டக்குண்டு அந்த பிள்ளைக்கு கண் வந்து அடி வந்து அடிக்கிறான்.
ஆ ஆ ஆ.
எங்களுக்கு கவலையாகிறான், எந்த மகளுக்கு சமன் தானவங்க ரெண்டு கேப்பு வந்து பார்க்க போயிட்டு அந்த கடைக்காரர் சொன்னான், ஆட்டு நாளைக்கு மரியா இல்லை எங்களையும் தான் கொண்டு போடுவாங்க கண்ட இடத்துல கண்டு விட்டு நாங்கள் போகிறோம்.
ஓ ஓ. ஆ
போய் இந்த புள்ள நடந்து போகுது.
ஆ
போய் முஸ்லீமாக கேட்டான் ஒரு 200 ரூபா காசு பண்ணி கொண்டு பத்துக்கு போனவங்க. அப்படியே புலம்புங்க. இன்றைக்கு 58 வேதுங்க. எங்களுக்கு களவு இல்லை, பொய் இல்லை, பொலிசே தெரியாது. இந்தாங்க அம்மாண்டு நான் அடிக்கிறான். இந்த பாருங்க பச்சை குத்துறான் அம்மாண்டு.
ஆ ஆ ஆ. ஓ ஓ. ஆஹா.
ஆ பச்சை குத்துறான் பாருங்க. அப்படி நாங்கள் நேர்மை இன்றைக்கும் பொலிசே தெரியாது. சிகரெட்டுகள் பீடிகள் ஒன்றும் இல்லை. எங்களை நாலு கௌரவமும் அப்படித்தான். அப்படி தான் நாங்கள் கௌரவமாக இருக்கிறோம். யாரும் கேட்டாலும் லிங்கம்மா சொன்னால் இவ்வளவு கௌரவமான ஆக்கள்லாம். நாங்கள் பிள்ளை இல்லை. அப்படியா என்ன பிரச்சனை எங்களை வந்து சங்கத்தை கேளுங்க. ஓ லிங்கம்மாவான்னு சொன்னா 5:30 மணியுங்கோ போன புதன்கிழமை, போன சனிக்கிழமை 5:30 மணியுங்கோ சுண்ணாத்திலேருந்து வந்தவன் வந்து சீயடி வந்தது. நான் தண்ணி தண்ணி அங்கே சாட்டிக்கு தானே போகிறோம் நாங்கள் எடுக்கிற அந்த முஸ்லீமாக கிட்ட.
ஆ ஆ ஆ ஆ
அப்போ பைபில் கட்டி கொண்டு போவேன். நான் தொடர்பு போகிறதுக்கு நான் 5 மணி போல் முடியப்புறம் போவோங்கோ. ஒரு ஆள் கூட்டு வந்து 5 மணி சீயடி போட்டு வந்து சுடலை திரும்பி இந்த சுடலை இருக்குங்க.
ஆ. ஓகே. அப்படியே தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் சங்குப்பட்டி அடியில் தான் வந்து நாங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா சரியான லோங்காக வர மாட்டோம் தான் உங்களுக்கு மிச்சம் நாங்கள் காட்டையில். ஓகே, எல்லாருக்குமே இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். யாருக்காச்சும் என்னோட சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மற்றவங்களாம் லைக் கமெண்ட் ஷேர் பண்ணிவிடுங்க. Okay, bye bye, tata, see you.